Tube Tamil வணக்கம். அமெரிக்காவில் சட்டமுரணாக குடியேறிய 5 லட்சம் பேருக்கு அமெரிக்காவில் வதிவிட அனுமதி வழங்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அறிவித்திருக்கின்றார். 23 வருடங்கள் வரை கூட அமெரிக்காவில் குடியுரிமை கிடைக்காமல் வாழ்ந்து வருகின்றார்கள் பலர். இதனால் இவர்களுக்கு சலுகைகள் இல்லை. இவர்களுடைய பிள்ளைகள் பாடசாலை செல்லுகின்ற பொழுது அங்கும் பெரும் பிரச்சனைகள் இருக்கின்றது. இத்தகைய அவலங்களை தீர்த்து வைக்க வேண்டும் என்று ஜோ பைடன் தெரிவித்திருக்கின்றார். குறைந்தபட்சம் 10 வருடங்கள் அமெரிக்கர் ஒருவரை திருமணம் செய்து வாழ்கின்றவர்களுக்கு வதிவிட அனுமதி வழங்கப்படும் என்று அவர் கூறுகின்றார். அதேவேளை இவர்கள் குற்றம் ஒன்றை கூட செய்திருத்தல் கூடாது இவர்களுடைய வரலாற்றில் என்றும் தெரிவிக்கின்றார். இத்தகையவர்களுக்கு குடியுரிமை வழங்கப்படும் என்று கூறியிருக்கின்றார். இந்த பிரச்சனையை தீர்க்க ஜோ பைடன் எடுத்துக்கொண்ட இந்த முயற்சியை மெக்சிகோ நாட்டினுடைய அதிபர் பெரிதும் வரவேற்றிருக்கின்றார். இந்த இடத்தில் பல நாடுகளை சேர்ந்தவர்கள் இவ்வாறு அமெரிக்காவில் வந்து குடியுரிமை இல்லாமல் சிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த பிரச்சனை சாதாரண பிரச்சனை அல்ல. இருப்பினும் 5 லட்சம் பேர் என்பது பெரும் சமுத்திரத்தில் ஒரு சிறு துளி போன்ற சிறிய தொகைதான். ஆனால் பெருந்தொகையானவர்கள் இவ்வாறு இருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சவுதி அரேபியாவில் ஹஜ் யாத்திரை சென்ற யாத்ரீகர்கள் 600 பேர் மரணமடைந்திருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கின்றது. இதற்கு காரணம் இப்பொழுது நிலவி கொண்டிருக்கின்ற மோசமான வெப்பம் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இதுபோல கடந்த செவ்வாய்க்கிழமை 322 எகிப்தியர்கள் மெக்கா யாத்திரையில் மரணமடைந்தார்கள். இதே காரணத்தினால் தான் மரண எண்ணிக்கை மேலும் உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. திங்களன்று மெக்காவில் வெப்பமானது 51.8 பாகை பரன்ஹீட்டாக இருந்தது. இது அதி உச்சக்கட்ட வெப்பமாகும். பல நாடுகளை சேர்ந்தவர்கள் மரணமடைந்திருக்கின்றார்கள். இது குறித்து சவுதி அரேபியா இன்னமும் உறுதியான எண்ணிக்கையை தரவில்லை என்றும் கூறப்படுகின்றது. AFP செய்தி ஸ்தாபனத்தினுடைய தகவல்களின்படி 68 இந்தியர்கள் அடையாளம் காணப்பட்டதாகவும் ஜோர்டான் நாட்டைச் சேர்ந்தவர்கள் 60 பேர் அடையாளம் காணப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. இந்த மரணங்களை சந்தித்தவர்களில் பெருந்தொகையானவர்கள் இந்தோனேசியா நாட்டை சேர்ந்தவர்கள், இரண்டாவது ஈராக், மூன்றாவது ஈரான், நான்காவது செனிகல், ஐந்தாவது டுனீசியா போன்ற நாடுகளை சேர்ந்தவர்கள் அடையாளம் காணப்பட்டதாக கூறப்படுகின்றது. மரணத்திற்கான திட்டவட்டமான காரணம் தெரிவிக்கப்படவில்லை. ஹஜ் பெருநாள் இஸ்லாமிய கலண்டரினுடைய கடைசி மாதம் ஆகும். ஹஜ் பண்டிகைக்கு செல்வதை இஸ்லாமிய மக்கள் மிக உயர்ந்த ஒரு தகுதியாக கருதுவதும் குறிப்பிடத்தக்கது. இந்த தடவை மரண எண்ணிக்கை வழமையை விட அதிகம் என்று சவுதி அதிகாரிகள் தெரிவிக்கின்றார்கள். சென்ற ஆண்டு 200 பேர் மரணமடைந்தார்கள். இவர்களில் பெருந்தொகையானவர்கள் இந்தோனேசியா நாட்டை சேர்ந்தவர்கள். ரஷ்ய அதிபர் புட்டின் கிம் ஜோங் உங்கை சந்தித்த பொழுது ரஷ்யாவில் தயாராகிய லிமோசினி காரை பரிசாக வழங்கியிருக்கின்றார். ரஷ்ய அதிபர் இப்பொழுது ரஷ்யாவில் அதிபருக்கான காராக பாவிப்பது இதே காரை தான். அந்த வடிவத்தையே இப்பொழுது கிம் ஜோங் உங்கிற்கும் பரிசாக வழங்கியிருக்கின்றார். இந்த காரை ரஷ்ய அதிபர் ஓடி சென்றார். அருகில் கிம் ஜோங் உங் அமர்ந்திருந்தார். இந்த கார் ரஷ்யாவின் அவுரு சின்னம் பொறிக்கப்பட்டதாக இருந்தது. புதன்கிழமை இருவரும் இந்த காரில் பயணம் செய்தனர். வடகொரிய அதிபர் கிம் ஜோங் உங் கார்களில் விருப்பமுள்ளவர் என்பதும் பல நாட்டு கார்களை அவர் வைத்திருக்கின்றார் என்பதும் மதுவில் விருப்பம் கொண்டவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சைப்ரஸ் நாட்டிற்கு ஹிஸ்புல்லா எச்சரிக்கை. இஸ்ரேலினுடைய படைத்தளத்தை சைப்ரஸில் அமைக்கலாம் என்று இஸ்ரேல் யோசித்து வருகின்றது. இவ்வாறு அமைக்குமாக இருந்தால் அது லெபனானை தாக்குவதற்கான ஒரு முயற்சியாகும். அப்படி லெபனானை தாக்குகின்ற முயற்சி வருகின்ற பொழுது சைப்ரஸ் நாடும் இஸ்ரேலை போலவே தங்களுடைய எதிரியாக கருதப்படும் என்று ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய தலைவர் ஹசன் நசருல்லா தெரிவித்திருக்கின்றார். செவ்வாய்க்கிழமை அன்று இஸ்ரேலிய ராணுவம் கொள்கையளவில் லெபனானின் மீது தாக்குதல் நடத்துவதற்கான அனுமதியை வழங்கியதன் பின்னதாக இந்த விவகாரம் சூடேறி இருக்கின்றது. சைப்ரஸில் தளமமைத்து அங்கிருந்து லெபனானை தாக்குவதற்கான முயற்சிகளை முன்னெடுக்க வேண்டாம் என்றும் ஹிஸ்புல்லா எச்சரித்திருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.